இங்கே இருமா, அதுக்கிட்ட பேசாதம்மா. அது என்னன்னு தெரியுமா சொல்லி பேசுனுச்சு அது. ஆ? வீட்டுக்குள்ளே போயிட்டு ஆடு பூந்துட்டு சோத்தை தின்னுச்சாமா.
அங்க ஒன்னி வரால அப்படியே வாடி.
சோத்தை தின்னதுனால வந்து அவ்வளோ பேச்சு பேசிக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து வந்துட்டு நல்ல புள்ள மாதிரிக்கே பேசுதுமா அது.
அது நீ என்ன சொல்லி பேசுன என்ன?
நான் என்ன அடி பேசுனேன்?
ஆ, அப்புறம் என்ன?
ஏ மகா, நான் என்ன பேசுனேன் மகா? நான் வந்து பிள்ளை இல்லைன்னா பேசுதுன்னு இதான் மகா. நீ சிறுபா திருச்சி வேடுவா போ, நீ முன்னாடி போ, மாமா கேட்கல போ, கொண்டாந்து போ.
இந்தாரு, நீ ஆண்டி என் பிள்ளை, நீ அள்ளுற
ஏடி இத்தனை வந்து பிள்ளை தாண்டி அல்லுன்னா ஒடியாந்து வந்து கொடி கட்டிக்கிட்டு
கொடி கட்டிக்கிட்டு வர்றேன்னா அப்புறம் யா அடிச்சுக்கிட்டு வரணும் போய்.
அங்க எங்க கிடக்கு பிள்ளை?
ஏன் கிடக்கிற வயக்காட்டுல புல்லு நிறைய கிடக்கு.
நீ பாரு மகா, பாரு எப்படி பேசுது பாரு.
என்ன எப்படி பேசுன என்ன?
ஆ பேச அவ்வளோ பேச்சு பேசுதுமா பிடிச்சிக்கிட்டுங்கிறேன்னா. நான் வந்து நான் தூங்கிக்கிட்டே காதில் வாங்கிக்கிட்டு இருக்கேன்.
ஆளு இல்லைன்னா
எத்தனை அள்ளிட்டு வந்தான்னு ஐயா பிள்ளை புட்டாயா இல்லைன்னா உங்க வீட்டுல.
ஆ ஆ இப்போ உட்காந்துக்கிட்டு அவ்வளோ பேச்சு பேசுதுங்கிறேன்னா.
ஆ இப்போ நீ தான் வாசல் கூட்டு நீ எத்தனை வாட்டி தானே அள்ளிட்டு வந்த? ஆ கொடி கட்டிக்கிட்டு ஒடியாருது வருது எப்படி?
நீ எத்தனை எத்தனுண்டா இல்லைன்னா என்ன? நான் கை வ- கஷ்டப்பட்டு அறுத்துக்கிட்டு அங்க இருந்து ஆட்டை விட்டுக்கிட்டு நான் அறுத்துக்கிட்டு வரேன்.
ஆ
அந்த பிள்ளை அள்ளி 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 வைக்கிறாயா ஆட்டுக்கு?
இன்னமே சூடு சொரணோட இருப்பேன், அள்ள மாட்டேன் போ.
ஆ? ஆ, அள்ளாத அள்ளாதான்னு என் பிள்ளை, நீ அள்ளாத.
நான்
ஆ குட்டி அவங்க வீட்டுக்கு போயிடுச்சு ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி தூக்கி விட்டேருதுமா.
ஆட்டுக்குட்டியை கட்டு. ம் ஏன் உன்
ஆ
உன் ஆட்டு உன் ஆட்டுக்குட்டி என் வீட்டுக்கு வரல, நான் தூக்கி எறிகிறேனா?
ஆட்டுக்குட்டி இங்க வருது?
தூக்கி விட்டேரு, உதச்சி தள்ளுது ஆட்டுக்குட்டியை.
அடுப்படியில போய் ஏறு.
ஆ? ஆமா, அடுப்படியில போய் ஏறுது உன் ஆடு.
இனிமேல் ஆட்டுக்குட்டி இங்க வரக்கூடாது. போ போ, இனிமேல் ஆட்டுக்குட்டியெல்லாம் வரக்கூடாது அம்மா சொல்லிட்டேன்.
ஆ நான்
உன் ஆட்டுக்குட்டி என் வீட்டுக்கு வராம இருக்கட்டும்.
நீ உன் ஆட்டுக்குட்டியை கட்டு போ.
என் ஆட்டுக்குட்டி தெருவுல என்ன புல்லு தின்னுக்கிட்டு இருக்கு.
சரி அவ்வளோ பேச்சு பேசுதுங்கிறேன்னா நானும் தூங்கிக்கிட்டு காதில் வாங்கிட்டு தான் நின்றுட்டு இருக்கேன். நான் வந்துனா ஆ ஆ நல்ல புள்ள மாதிரிக்கு நடிக்குதுமா.
அவன் பேச்ச கேட்காத.
ஆனால் நம்மளை ஆளை கண்டா அப்படி பேசுது இது. தெரியுமா தெரியாதா?
இல்லடா இல்ல, நீ அவன் பேச்ச கேட்காத.
அது வேஷம் போடுது தெரியுமா அது?
என்ன அவன் பேச்ச கேட்காத.
ஆ
நீ கேட்கணும் அதுதானே அவன் சொல்றான். அவன் கேட்காம இருந்தீன்னா சொல்லுவானா அவன்?
தூக்கி தூக்கி விட்டே தூக்கி விட்டேருது.
நான் வாச கூட்டணுமா வேண்டாமா? போ.
நீ வாச கூட்டு, நீ ஏதாவது கூட்டு. என் ஆட்டுக்குட்டியா நீ தூக்கி எறிகிற?
எங்க வீட்டுக்கு வந்தா தூக்கி எறிவான்.
ஏன் தூக்கி எறிவ?
எங்க வீட்டுக்கு வராதா நீங்க?
சரி, உன் ஆட்டுக்குட்டி என் வீட்டுக்கு வரட்டும், நானும் அந்த மாதிரி தூக்கி எறி.
எங்க ஆட்டுக்குட்டி வராது. ஏறி கட்டு போயிடும் போயிடுங்க.
அது எப்படி பேசுது பாரு, எப்படி
மரியாதை நான் கெடுத்து விடுவோம்.
ஆ
என்னடா
சிரிக்குது பாரு, எப்படி சிரிப்பு சிரிப்பு வருதுங்குது பாரு. நம்ம வந்து சும்மா நம்ம வந்து விளையாட்டுக்கு பேசுறது மாதிரிக்கே. ஆ சிரிப்பு வருது, என்ன என்னடா அப்படின்னு கேட்குது பாரு.
இப்ப என்னதான் சொல்றீங்க?
அவ்வளோ பேச்சு பேசுதுங்கிறனா. ஆ நல்ல புள்ள மாதிரிக்கு நடிக்குது. நம்ம எதா இருந்தாலும் வந்து எடுத்துக்குது, நம்ம ஒன்றும் சொல்ல மாட்டோம். ஆனால் அவங்க வீட்டுக்கு போனால் மட்டும் அப்படியே கோவம் வருது அதுக்கு.
ம், கோவம் வரும்.
சோத்த வந்து திங்குதுல்ல ஆடு.
ஆ வாயில்லாத ஜீவன் தானே அது, வாயில்லாத ஜீவன் தானே அது.
ஏ, எப்படி வந்துச்சு ஆட்டுக்குட்டி உன் வீட்டுக்கு? எப்ப வந்துச்சு? எப்ப வந்துச்சு?
வீட்டுக்குள்ள வருதுடா, என்னடா?
வீட்டுக்குள்ளே வந்தாதான் என்ன, எங்கள் வீட்டுக்குள்ளே தான் ஆட்டு.
வரக்கூடாது வரக்கூடாது வராது.
ஆ உங்கள் வீட்டு ஆடு எங்கள் வீட்டுக்கு வரும்பொழுது
இந்த க- சுந்தரி அக்காவுக்கு இது ஒரு வேலை. குப்பை அள்ளி வச்சிருக்கு. எங்க ஆடு போய் தள்ளி. ஆ, என்ன நீ ஏய், போய் வம்புக்கு வர்றீங்களா எல்லாரும்? ம்? ஆடு கட்டி இருக்கு. என்னடி என்னடி சிரிப்பு? என்ன பேசுறோம் சிரிக்கிறீங்க?
வழக்கமாக எடுத்துறது பாரு கையில் வச்சுட்டு அடிக்கிறதுக்கு.
வாங்க.
ஆ இந்தாடா வாம்மா நீ நம்ம அப் வரட்டும் வரட்டும், அவன் அப்பா வரட்டும், அப்பாட்ட சொல்லுவோம்.
என்ன ஏன் பேசினான்னு சண்டை போடுங்க. என்ன இவ்வளவு நேரம் நேரம் சரிக்கு வரட்டும்,
நம்ம வந்து இதுக்கிட்டலாம் வாய் கொடுக்க முடியாது.
வரட்டும், அந்த ஆளு வரட்டும்.
வந்து சேரட்டும்.
இதெல்லாம் இதுகிட்ட வாய் கொடுக்க முடியாது.
உனக்கு இருக்குடி, இன்னைக்கு இருக்கு உனக்கு.
இதெல்லாம்
பாடி தட்டோன்னு சரிக்கு.
போங்க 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 போங்க, அந்த போங்க.
இது வந்து இது வந்து கவர்மெண்ட் வீட்டு இடம், இது உங்கள் வீட்டு இடம் கிடையாது நீ பேசுகிறதுக்கு.
நீ எங்க வர?
ஆ நீ எங்கள் வீட்டு வாசலுக்கு வா, அப்புறம் இருக்கு உனக்கு.
நான் வரமாட்டேன் போ.
ஆ சரி.